மூன்று லட்சம் பெறுமதியான பிளஸர் மோட்டர் பார்க்குறீங்க. இந்த பிளஸர் மோட்டர் சைக்கிளானது நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. ஒன் ஃபிஃப்டி பல்சர் மோட்டர் சைக்கிளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பெகோ மோட்டர் சைக்கிளினுடைய டயரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட டாக்குமெண்ட்ஸுகள், ஐசிஎல், லைசன்ஸுகள் வைக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் இருக்கின்றது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணம் அஞ்சு சந்தி பகுதியில் இருக்கின்ற வாகன விற்பனை நிலையத்துக்கு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்சர் மோட்டார் சைக்கிள், பெகோ மற்றும் பிளஸர் மோட்டார் சைக்கிள் என்பன விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. அந்த மோட்டார் சைக்கிள் என்னென்ன விலைகள் அது தொடர்பாக பார்வையிட போறீர்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதாக பிஜிஎம் இருபது ஐம்பது இலக்கத்தகுடைய மேஸ்ட்ரோ என்று கூறுவார்கள் இந்த மோட்டார் சைக்கிளை. மேஸ்ட்ரோ ஒரு பிளஸர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த மாடலானது. மேஸ்ட்ரோ மோட்டர் சைக்கிளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு பச்சை கலரும் கருப்பும் கலந்ததாக இந்த ஒரு நிறம் உடையதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொண்டிஷனாக தான் இருக்குது. மற்றது பாடசாலை மாணவர்களை விவசாய தேவைகளுக்கெல்லாம் இந்த மோட்டார் சைக்கிளில் பொருட்கள் கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தலாம். நல்ல கொண்டிஷனாக தான் இருக்குது. இந்த ரோட்டு கரையோட இந்த வாகனமானது விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய இந்த மேஸ்ட்ரோ மோட்டர் பின்புற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு டேமேஜும் இல்லை பாருங்கள், ஒரு உடைவு மற்றும் ஒரு பழுதடைஞ்ச மாதிரி இல்லை. மற்றும் டயர் எல்லாம் நல்ல கொண்டிஷனாக தான் இருக்கின்றது. இருந்தாலும் நீங்கள் நேரடியாக வருகை தந்து மோட்டர் சைக்கிளை பார்த்து நீங்கள் ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஓனரோட கதாச்சி பேசி பெற்றுக்கொள்ளுங்க. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி இருபதாயிரம் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இவரோட கதைச்சி பேசி மற்றும் லீஸ் வசதியெல்லாம் பெற்றுக் கொடுக்கிறார்கள். நீங்கள் லீஸில் லீஸிலேயும் இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம். நல்லா கொண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் வந்து நேரடியாக ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. மற்ற அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெகோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். பிஐ செட் அறுபது அறுபத்தாறு இலக்கத்துக்குடைய பெகோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல டயரும் கொண்டிஷனாக தான் இருக்கின்றது. மற்றும் சீட்டெல்லாம் பாருங்கள், ஒரு டேமேஜும் இல்லை, டேமேஜ் இல்லை, நல்ல கொண்டிஷனாக தான் இருக்கின்றது. நல்ல ஓட எடுத்து ஓட வேண்டியதான், அப்படி நல்ல அமைப்பாக தான் நிற்கிது மோட்டர் சைக்கிள். டயர் சொல்லி வேலை இல்லை, நல்ல கொண்டிஷனாக தான், நல்ல புதுசு மாதிரி தான் இருக்குது. ஒரு உடைவும் இல்லை, டேமேஜும் இல்லை. ஒரிஜினல் வளங்களுடன் காணப்படும் பெகோ மோட்டர் சைக்கிளை பார்க்குறீங்க. அதனுடைய பின்புற பகுதியை பார்க்குறீங்க. பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டேமேஜும் இல்லை. தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் மோட்டர் சைக்கிளெல்லாம் இறக்குமதி இருந்தாலும் தற்போது பெகோ மோட்டர் சைக்கிள் மாதிரி வராது.
தற்போது வாகனங்கள் விலை அதிகரித்து கொண்டு தான் இருக்கின்றது, குறைந்த மாதிரி இல்லை. ஆனால் இது நல்ல பெகோ மோட்டர் சைக்கிள். ஆண்கள் பெண்கள் எடுத்து ஓடுவதற்கு ஒரு சிறந்ததாக இந்த மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்கிறார்கள். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிள்களை லீஸ் அடிப்படையிலும் ஓனரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது ரெண்டு மோட்டர் சைக்கிளும். லீஸ் வசதியெல்லாம் இருக்குதுன்றது. ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதிக்கு விற்பனை செய்ய உள்ளார்கள். அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்என் எண்பத்தேழு இருபத்தி ரெண்டு இலக்கத்தாருடைய பல்சர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பல்சர் மோட்டர் சைக்கிளினுடைய டயரை பார்க்குறீங்க. டயரும் நல்ல ஒரு அரைத்திட்டம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நல்லா புதுசு மாதிரி தான் இந்த பல்சர் மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்குது பாருங்கோ. பல்சர் மோட்டர் சைக்கிளுடைய இன்ஜின் எல்லாம் நல்ல வளமாக தான் இருக்குது. எல்லாம் புதுசு one fifty motorcycle Pulsar one fifty motor சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதன் பின்புற பகுதியை பார்க்குறீங்க. பின்னுக்கும் ஒரு டேமேஜும் இல்லை, நல்ல புதுசு புதுசு மாதிரி இருக்குது. வேறு டயர்களும் பரவாயில்லை. நீங்கள் நேரடியாக வருகை வந்து ஓனரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளுங்கோ. மற்ற லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது. சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டும் ஒரு டேமேஜும் இல்லை. மாதிரி டேங்க் எல்லாம் ஒரு ஒரிஜினல் வளங்களுடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல பல்சர் மோட்டர் சைக்கிள் நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளுங்கோ. இந்த மோட்டார் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ப பணத்தொகைக்கு இந்த பல்சர் மோட்டார் சைக்கிளானது விற்பனை செய்கிறார்கள். மற்ற ஒரிஜினல் வளங்களுடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டார் சைக்கிள்களை பெற்றுக்கொள்ளலாம். இறுதியாக இந்த மோட்டார் சைக்கிள் ஓனர்கிட்ட நம்பரை நாங்கள் உங்களுக்கு க க தெரியப்படுத்துகின்றோம். பல்சர் மோட்டார் சைக்கிளானது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு விற்பனை செய்கிறார்கள். அடுத்த மோட்டார் சைக்கிளை பார்த்து சொன்னால் பிஏபி எழுபத்தி ரெண்டு சைபர் ஒன்பது இலக்கத்தோடைய இந்த புலசர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த புலசர் மோட்டர் சைக்கிளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பும் வெள்ளை கலரும் கலந்ததாகவும் ஹீரோ ஹோண்டா ஹீரோ ப பிளஸர் மோட்டர் சைக்கிளை பார்க்குறீங்க. நல்லா கண்டிஷனாக தான் இருக்கின்றது. ஒரு வேலை அரச உத்தியோகத்தில் வேலை செய்கிறவர்களும் தனியார் துறையில் வேலை செய்கின்றவர்களும் பெண்களுக்கு நல்ல ஒரு மோட்டர் சைக்கிளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேலையில் போய் வர்றதுக்கு நல்ல இலகுவாக இருக்கும். மற்ற டயரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் கொஞ்சம் அரைத்திட்டம் நல்லா கண்டிஷனாக இருக்கின்றது. சீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டில் ஒரு கீறலும் இல்லை, டேமேஜும் இல்லை, நல்ல மோட்டர் சைக்கிளாக இருக்கின்றது. ஒரு நான் திறப்பை போட்டு ஒரு ஓடி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, ஸ்டார்ட் பண்ணுதான்னு.
இந்த பிளஸர் மோட்டர் சைக்கிளானது பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. கோனருக்கு அடித்து பார்ப்போம், சிக்னல் ஒருக்கா போட்டு பார்ப்போம். பாருங்க எப்படி சிக்னல் எல்லாம் போட்டுருக்கிறோம் பாருங்க எப்படி இருக்காண்டு. பேட்டரியெல்லாம் பார்த்துச்சுன்னா நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. புது பேட்டரியுமே தானே, செல்ஃப் ஸ்டார்ட் எல்லாம் பண்ணுது, நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. பிளஸர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பிளஸர் மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த பிளஸர் மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. பின்ன இப்போ இடது புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டேமேஜுகளும் இல்லை, நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியிலே இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்கிறார்கள். இடது முன்னுக்கு நீங்கள் மரக்கறிகள் வச்சு கொண்டு போகலாம் மற்றும் முன்னுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸுகள் வைக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் இருக்கின்றது. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லினா நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. அந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸுகள் வைக்கின்ற பகுதியை பார்க்குறீங்க. நீங்கள் லைசன்ஸுகள், லெட்டர்கள் எல்லாம் இதுக்குள்ள டாக்குமெண்ட்ஸுகள் வைக்கக்கூடிய லைசன்ஸ் எல்லாம் வைக்கலாம். நல்ல ஒரு வசதி வாய்ப்போடன் இந்த பிளஸர் மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. கூடுதலான மக்கள் தற்போது வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை கொள்வன செய்வதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த இதன் பெறுமதியானது மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வந்து ஓனரோட கதாச்சி பேசி இன்னும் நீங்கள் குறைச்சி பேசி இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஏஎஃப் முப்பத்தேழு எழுபத்தாறு இலக்கத்தோடைய இந்த பெகோ மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அந்த பெகோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஒரிஜினல் வளங்களுடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பிஎஃப் முப்பத்தேழு எழுபத்தாறு இலக்கத்தோடைய பெகோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்கள், ஒரு டேமேஜும் இல்லை. நல்ல கண்டிஷனாக தான் நிற்கின்றது இந்த மோட்டர் சைக்கிளானது. அதில் நாங்கள் தட்டி பார்த்தோன்னா நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்ல இரும்பு தானே, நல்ல ஒரு ஆக்சிடென்ட் பட்டாலும் ஒரு பாதுகாப்பான ஒரு மோட்டர் சைக்கிளாக இந்த பெகோ மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பெகோ மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மலிவான விலைகளை தான் இந்த பெகோ மோட்டர் சைக்கிள் விற்பனை செய்கிறார்கள். நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பிஏஎஃப் இந்த பெகோ மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் என்ற பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்கிறார்கள். மற்றும் டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கண்டிஷனாக தான் இருக்கின்றது. கூடுதலான மக்கள் விரும்புகின்ற மோட்டர் சைக்கிளாக இந்த பெகோ மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல பெட்ரோலும் பாவிக்கும் டய சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டேமேஜும் இல்லை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை நல்ல ஒரு மோட்டர் சைக்கிளாக இந்த பெகோ மோட்டர் சைக்கிள் காணப்படுது. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. நல்ல ஒரிஜினல் வளங்களுடன் காணப்படும் இந்த பெகோ மோட்டர் சைக்கிளுக்கு லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மரக்கறிகள் மீனுகள் வாங்கினால் இதுகளை வச்சு வச்சு வைக்கக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. நல்ல அமைப்பாக தான் இருக்குது மோட்டர் சைக்கிள். இதன் பெறுமதியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் என்ற பெறுமதிக்கு ஓனர் விலை சொல்கிறார். ஓனர்கிட்ட நம்பரை நான் இறுதி காணொலிகளிலே பதிவிடுறேன். நீங்கள் நேரடியாக அவரோட கதைச்சி பேசி நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிள்களை ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஓனரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளுங்க. நல்ல ஒரு அஞ்சு மோட்டர் சைக்கிள் இந்த கடையில் விற்பனை செய்துக்கிறார்கள். மற்றும் சைக்கிள் எல்லாம் நிற்கிது. பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஒன்றின் விலையானது இருபத்தையாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு விற்பனை செய்கிறார்கள். kandee view என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.